போரூர் ஏரியில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை செடிகளை அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை. பூந்தமல்லி சென்னை போரூர் ஏரியில் அதிக அளவு படர்ந்துள்ள ஆகாய தாமரை செடிகளை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் நீர் ஆதாரங்களில் போரூர் ஏரியும் ஒன்றாக விளங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு போரூர் ஏரி தூர்வாரப்பட்டது. இதன் மூலம் நாற்பத்தி ஆறு மில்லியன் கன அடி கொள்ளளவிலிருந்து எழுபது மில்லியன் கன அடி நீர் சேமிக்கும் அளவுக்கு ஏரி ஆழப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த ஏரிக்கரையில் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி செலவில் தற்காலிக குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. இந்த சுத்திகரிப்பு நிலையம் மூலம் தினசரி நாற்பது லட்சம் லிட்டர் அளவு ஏரியின் தண்ணீர் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு சென்னையின் குடிநீர் தேவைக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக போரூர் ஏரி நிரம்பி வழிந்தது. கடந்த மூன்று மாதங்களாக கடும் கோடை வெப்பத்தால் ஏரியின் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருகிறது. மேலும் ஏரி தண்ணீர் முழுவதும் ஆகாய தாமரை செடிகள் படர்ந்து செழித்து வளர்ந்துள்ளன. சாதாரணமாக தண்ணீர் ஆவியாகும் அளவை விட ஆகாய தாமரை செடிகளால் ஆவியாகும் தண்ணீர் அளவு அதிகரித்துள்ளது. இதனால் ஏரியின் தண்ணீர் வேகமாக குறைந்து வருகிறது. ஆகாய தாமரை செடி அதிகளவு படர்ந்து உள்ளதால் ஏரியின் தண்ணீர் பரப்பிற்குள் ஆக்சிஜன் சூரிய ஒளி செல்வது தடைபடுகிறது. இதனால் பிராணவாயு குறைந்து மீன்கள், தவளை, பாம்புகள் போன்ற நீர்வாழ் உயிரினங்களும் நன்மை தரும் செடிகளும் அழியக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இவற்றை நம்பி வரும் பறவைகளின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துவிட்டது. ஆகாய தாமரையின் இலைகளில் தேங்கி நிற்கும் தண்ணீரில் டெங்கு உள்ளிட்ட பல்வேறு கொசுக்கள் அதிக அளவில் முட்டையிட்டு இனப்பெருக்கமாகின்றன. இதனால் அதிகளவு கொசுக்கள் உற்பத்தியாகி ஏரியை சுற்றியுள்ள பகுதிகளில் கொசு தொல்லை அதிகமாக உள்ளது. இந்த ஆகாய தாமரை செடிகள் ஏரியிலிருந்து நீர் வெளியேறும் பகுதிகளில் உள்ள மடை மதகுகளை அடைத்துக் கொண்டு விடுகிறது. மேலும் ஆகாய தாமரை செடிகள் சுற்றுப்புற சூழலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு தாவரமாக கருதப்படுகிறது. இதனால் நிலத்தடி நீர் குறைவதுடன் தண்ணீர் மாசுபாடு அடைகிறது. பெரும்பாலான நீர்நிலைகளில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை செடிகள் அகற்றுவது சவாலாக உள்ள நிலையில் போரூரில் ஏரியில் படர்ந்து செழித்து வளர்ந்துள்ள ஆகாய தாமரை செடிகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.